விஜய் நடிக்கும் கோட் படத்தோட அப்டேட் கேட்டு எக்ஸ் தளத்தில் தன்னை திட்டி பதிவிட்ட விஜய் ரசிகருக்கு வெங்கட் பிரபு கொடுத்த நச் பதில். சோசியல் மீடியாக்களில் விஜய் ஃபேன்ஸோட அட்ராசிட்டி நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. அண்ணன் அரசியலுக்கு வராரு, ஆனால் தம்பிங்கெல்லாம் இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் வம்பிழுத்து வச்சாங்கன்னா யாரு தான் அண்ணனுக்கு ஓட்டு போடுவாங்க? சரி, ஓட்டு போடுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இவர் என்ன கேட்டிருக்காரு, அதாவது அந்த விஜய் ரசிகர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டூ இயர்லின்னு சொல்லி ஒன் வீக் ஆகுது, டேய் டபிள்யூஏடிஹெச்ஏ அப்டேட் விட்றா வெங்கட் பிரபு அப்படின்னு வெங்கட் பிரபுவை டேக் பண்ணியிருந்தார். அதாவது அந்த சொல்லக்கூடாத வார்த்தையும் சொல்லி டேய் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. இத்தனைக்கும் விஜய் அவர்களுடைய படத்தை இயக்குகிறார் அப்படிங்கிற ஒரு இது கூட இல்லாமல் நம்ம விஜய் ஃபேன்ஸ் வந்து இது மாதிரி பேசியிருக்காங்க. அதுக்கு வெங்கட் பிரபு என்ன ரிப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்லலாம்னு நினச்சேன், இப்போ இதுக்கு மேலே எப்படின்னு நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு விஜய்னா பிளட்ஸை ஹேஷ்டேக்கில் போட்டிருக்காரு. விஜய்னா பிளட்ஸை பொறுத்தவரையும் ஒரு சிலரை தவிர எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் போனால் தான் வெங்கட் பிரபுவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.